வணக்கம் நண்பர்களே, நான் வந்து சில்லி விவசாயம் பண்ணுறேன். மிளகாய் த வத்தலுக்கு பண்ணுறேன், மிளகாய் பச்சை மிளகாய் பண்ணுறேன் ப்ரோ. என் காட்டில் அதிகப்படியான பூ பிஞ்சு கொட்டுற பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இந்த மழைக்கு அப்புறம் இருந்த பூ எல்லாமே கொட்டி போச்சு. முதல்ல இருந்து பூ பிஞ்சு இருக்க வச்சு காயை தேத்தி கொண்டு வரது எப்படி அப்படிங்கிற பற்றி சொல்லுங்க அப்படின்னு விவசாயி கேட்டுங்க. மழைக்கால பூ பிஞ்சு மேலாண்மை, இந்த மகசூல் மேலாண்மையை பற்றி இந்த சில்லி மேனேஜ்மெண்ட்டில் பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிளகாய் சாகுபடி இருக்கக்கூடிய பூ பிஞ்சு மேலாண்மை பற்றி நீங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். நீங்கள் மிளகாய் விவசாயம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை மிளகாய் விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன். இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
தமிழ்நாட்டில் பருவமழை ஸ்டார்ட் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு. பருவமழை பல்வேறு பகுதிகளில் ரொம்ப அதிகப்படியான தாக்கத்தை கொடுத்துட்ருக்கு. அது கண்டிப்பாக குறிப்பாக தோட்டக்கலைத்துறை பயிர்களை சாகுபடி விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பேரழிவாகவும் இருக்குது. இந்த பேரதிர்ச்சியிலிருந்து விவசாயிகள் மீண்டு வந்தாலும் இந்த அதிகப்படியான காற்று மழையினால், ஸ்ட்ரெஸ்ஸுனால, அதிகப்படியான எக்ஸ்டர்னல் பேரியர்ஸ்னால பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சு கொட்டுறது அப்படிங்கிறது நிதர்சனமாக கேஷுவலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்கள் பயிரில் என்ன உரங்களை டக்குனு கொடுக்கறது மூலமாக, என்ன மாதிரி டானிக்ஸை கொடுக்கறது மூலமாக அதிகமாக வந்து பூ பிஞ்சு கொட்டுறதை வந்து தடுக்க முடியும் அப்படிங்கிற பற்றி இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா பூ பிஞ்சு கொட்டுச்சு அப்படின்னா உடனே போரான் தான் முதல் நம்ம சாய்ஸாக இருக்கும். ஆனால் அதிகப்படியான பூ பிஞ்சு கொட்டுது அப்படின்னா அந்த கொட்டதுக்கு தகுந்த மாதிரி ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணுறோட வேலை பாஸ்பரஸ் அப்படிங்கிற நம்ம நிறைய பேர் தெரியாது. போரானுக்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பாஸ்பரஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நான் இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன். பாஸ்பரஸை நம்ம எந்த வடிவத்தை கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும். இப்போ நீங்கள் பாஸ்பரஸை பொறுத்த வரைக்கும் கொடுக்கணும்னா நம்ம எல்லாரும் சூஸ் பண்ண ஒன்றே ஒன்று எம்ஏபி பன்னெண்டு அறுபத்தொன்று ஜீரோவாக தான் இருக்கும். அதுக்கு பதிலாக பதிமூணு நாற்பது பதிமூணு சார்ந்த உரங்கள்லாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொட்டாசியம் சோனைடு சார்ந்த உரங்கள் ரொம்பவே அருமையாக இருக்கும். பொட்டாசியம் சோனைடு சார்ந்த உரங்கள்லாம் மெக்னீசியம் இருக்கும், பொட்டாசியம் இருக்கும், ப்ளஸ் வந்து கூட நைட்ரஜன் சேர்ந்துருக்கிறதுனால இந்த பொட்டாசியம் சோனைடு சார்ந்த உரங்கள் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். அப்படிங்க அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது பதிமூணு நாற்பது பதிமூணு கொடுக்கலாம். பொட்டாசியம் சார்ந்த உரங்கள் கூட சேர்க்கும்போது பொட்டாசியம் சோனைடு நீங்கள் கொடுக்குறது அப்படிங்கிறது மெக்னீசியமும் கொடுத்துரும், ப்ளஸ் வந்து பொட்டாசியம் உள்ள கொண்டு வந்து இது ரெண்டுத்துக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரிப்பில் கிடைக்க மாதிரி இருந்தால் ஏக்கராக்கு எட்டு கிலோ வாரத்துக்கு திங்கக்கிழமைக்கு நீங்கள் வந்து தேர்ட்டி ஃபார்ட்டி தேர்ட்டி கிடச்சிங்கன்னா புதன்கிழமைக்கு வியாழக்கிழமைக்கு வந்து நீங்கள் பொட்டாசியம் சோனைடு ஏக்கருக்கு எட்டு கிலோ கிடைக்கலாம். இது ரெண்டும் அந்த மாதிரி செக்மெண்ட். லிக்விடில் கொடுக்க மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு வகையான லிக்விட் சூஸ் பண்ணலாம். ஒன்று பார்த்தோம் அப்படின்னா வந்து போரான் அதிகமாக இருக்க மாதிரி லிக்விட் வேணும்னா யாரால போட்ராக் இருக்கும், ஐஸில் போ லிக்விட் போரான் இருக்கும். ரெண்டுமே வந்து போரால் எத்தைல் அமீன் அப்படிங்கக்கூடிய வடிவத்தில் இருக்கிறது. இதை வந்து தாராளமாக நீங்கள் சூஸ் பண்ணலாம். நார்மல் பவுடரை கம்பேர் பண்ணும்போது லிக்விட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மழை காலங்களில் லிக்விட் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டாக இருக்கும். பவுடர் போய் ஒர்க் பண்ணுற டைமுக்கு முன்னாடி லிக்விட் ஒர்க் பண்ணிவிடும். ஸ்லோன்னு ஸ்டடியாக டக்குன்னு தாவரத்தை தெம்பேற்றி கொடுக்கறதுக்கு லிக்விட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இது மாதிரி பார்க்கலாம். நீங்கள் என்பிகே சார்ந்தவர்கள் பாஸ்பரஸை லிக்விடாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது ரெண்டு ரெண்டு வரும். ஒன்று யாரால பார்த்தீங்கன்னா யாரா விட்டால் செனிஃபாஸ்னு வரும், இருபத்தி மூணு பர்சன்ட் பாஸ்பரஸ் இருக்கக்கூடிய லிக்விட். அதை விட்டால் பார்த்தீங்கன்னா ஜுவாரியில் டென் ஃபார்ட்டி டுவெண்ட்டி என்று அழைக்கப்படக்கூடிய ரீஸ்டோர் ஒன்று, பத்து சதவீதம் நைட்ரஜன், நாற்பது சதவீதம் பாஸ்பரஸ், இருபது சதவீதம் பொட்டாஸ் இருக்கக்கூடிய லிக்விட். இது உங்களுக்கு லிட்டர் ரெண்டுமே நீங்கள் யாரை விட்டால் போட்டாக்னாலும் சரி, இல்லை நீங்கள் எதுனாலும் சரி, ரீஸ்டோர்னாலும் சரி, லிட்டருக்கு அஞ்சு மில்லி வரைக்கும் நீங்கள் மேலே லிக்விட் ஃபோலியோ ஸ்ப்ரே கொடுக்கலாம். இது மூலமாக அதிகப்படியான பூ பிஞ்சு கொட்டத்தை வந்து மேனேஜ் பண்ணி ஈக்குவலாக கொண்டு வரதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் மறக்காமல் புரிஞ்சுக்கணும். போரானை வந்து நீங்கள் போரான் லிக்விடில் கொடுக்குறதுங்க அப்படிங்கிறது, போரான் எத்தனை மில்லி கொடுக்குறதுங்கிறது பவுடர் கொடுக்கறத விட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறத தாண்டி போரான் லிக்விடை கொடுக்கும்பொழுது அதில் இருக்கக்கூடிய ஒட்டு பசை அப்படிங்கிறது பூச்சி நோயை வந்து ஈஸியாக மருந்துகள் நீங்கள் கூட சேர்த்தடிக்கும் பொழுது அந்த மருந்துகளை ஈஸியாக வந்து தாவரத்தோட அட்கின்சிவாக வச்சுக்கிறதுக்கு மழை காலங்களில் அதிகமாக தண்ணி வாஷ் அவுட்டாகி வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் லிக்விட் ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணும்போது அதிகமான ஒட்டு பசை சேர்த்துக்க தேவையில்ல, கூட வந்து ஸ்டெபிலைசிங் எதுவும் சொல்லக்கூடிய கலக்கிறதுக்கு தேவையான காம்பினேஷன் சேர்க்க தேவையில்ல. நீங்கள் கண்டிப்பாக மழை காலங்களில் பூச்சி நோய் வந்து பூஞ்சன கொல்லிகள் அதிகமாக அடிக்க வேண்டிய த கட்டாயம் இருக்கும். நீங்கள் உபயோகப்படுத்தலாம். நீங்கள் சல்ஃபர் சார்ந்த உரங்களை எந்த அளவுக்கு உபயோகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு வந்து தாவரம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அம்மோனியம் சல்பேட் சார்ந்த உரங்களை ஒரு ஏக்கராவுக்கு எட்டு கிலோ டு பத்து கிலோ வரைக்கும் நீங்கள் வாரத்துக்கு கொடுக்கறது மூலமாக அதிகப்படியான வந்து இந்த பூ பிஞ்சு கொட்டத்துல வந்து பயிர்களை வெளியே வரதை தடுக்க முடியும். சல்ஃபர் அப்படிங்கிறது கொஞ்சம் ஹீட் ப்ரொடியூசிங் சப்ஸ்டன்ஸ் அப்படிங்கிறதுனால வேர் பகுதியில் இருக்கக்கூடிய பூஞ்சானங்களை த தடுத்து எதிர்த்து விளையாடுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பயிரை கொஞ்சம் ஹீட்டாக வச்சுக்கிறது மூலமாக அதிகப்படியான பூ பிஞ்சு கொட்டுறையிலிருந்து தாவரத்தை எதிர்த்து விளையாடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன இந்த உரங்களை பயன்படுத்தும் மூலமாக அதிகப்படியான பூ பிஞ்சுகள் உதிர்றதை வந்து தடுக்க முடியும். மேலே பூத்துக்கு பூ அதிகமாக ட்ராப் ஆகாமல் இருக்கும்னா நீங்கள் ஃப்ளவர் பூஸ்டர்ஸ் மாதிரி செக்மெண்ட்டில் சூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு சூஸ் பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா சாயில் ஃபிட் கம்பெனியோட பர்ஃபிட் அப்படிங்கிறது லிட்டருக்கு ரெண்டு கிராம் வரைக்கும் நீங்கள் மேலே ஃபோலியோ ஸ்ப்ரே போகலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யாராவோட பட் பில்டர். இந்த ரெண்டுமே அதிகப்படியான ஃப்ளவரிங் கண்டென்ட். இதெல்லாம் தாண்டி சீப்பஸ்ட் சோர்ஸ் ஒன்று வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ண ஒன்றே ஒன்று கே ப்ளஸ் எஸோட இதுதான் எப்சோ டாப். லிட்டருக்கு அஞ்சு கிராம் மேலே ஃபோலியோ ஸ்ப்ரே கொடுக்குறது மூலமாக அதிகப்படியான பூ பிஞ்சுகள் வந்து காயாக மாறுறதையும் பூ பிஞ்சு கொட்டுறதையும் வந்து உறுதிப்படுத்தும். எல்லாமே மெக்னீஷியம் கரண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மூணு உரங்கள் தான். எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத பொறுத்து அதோட பூக்கும் திறன் காய்க்கும் திறன் அப்படிங்கிறது முன்ன பின்ன வேரியாகும் அப்படிங்கிறது தான் இது மூலமாக நான் சொல்லி ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்க மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.